ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குலதேவதா துணை கொண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும்? அதாவது இந்த ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆகஸ்ட் மாதத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் சுக்கிரன், குரு, புதன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய் இருக்க, அடுத்ததாக கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி, ராகு, சனி வந்து வக்கரம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் முழுமையாக இந்த வீடியோவில் நான் சில விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு 12 ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், இது மாறாது, இந்த ராசிகளுக்கெல்லாம் இப்படி தான் இருக்கும், என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும், என்னென்ன பாசிட்டிவ், என்னென்ன நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதில் முக்கியமான சில பரிகாரங்களோடு சில ஸ்லோகங்களோடு சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வராங்க, அப்போ தான் உங்களுடைய சந்தேகங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அதை அடுத்ததாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுபடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சில மாறுதல்கள் வரலாம். ஆனால் இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 12 ராசிக்குமே இது பொதுவான பலன்கள். இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும், மேஷ ராசின்னு இப்படி தான் இருக்கும். சில பேருக்கு இந்த பொது பலன்களே எல்லாருக்கும் பொருந்தின மாதிரி இருக்கும். இப்போ எத்தனையோ பேர் எனக்கு டைரெக்டாக கால் பண்ணி சொல்லுவாங்க, சுவாமி நீங்கள் சொல்லக்கூடிய நேர்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, நேர்லேயே எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊரில் இருந்து நேரடியாக வந்து சுவாமி நீங்கள் சொன்ன அப்போல நீ எனக்கே சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. சில பேருக்கு மாறி கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, ஒரு சார் சுவாமி நான் இந்த டைமில் நான் உங்ககிட்ட வீடியோ காலில் பேசுகிறேன், நார்மல் காலில் உங்ககிட்ட பேசுகிறேன், ஸோ நான் இதெல்லாம் நான் என் ஜாதகப்படி நான் கேட்க விரும்புகிறேன், எதிர்கால வாழ்க்கை இதுக்கு அடுத்து வரக்கூடிய 2026, 27, 28 எனக்கு எப்படி இருக்கும், நான் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்படி இருக்கணும், என்னுடைய மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், உத்தியோகம், என்னுடைய சொந்த தொழில் எல்லாமே எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க கும்பராசி நேயர்களே, உங்களுக்கான பதிவு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது? அதாவது பிரச்சனைகளை வெல்லும் சக்தி உங்களுக்குள் இருக்குது. அதாவது பல பிரச்சனைகளை கடந்து வந்தவங்க நீங்கள், உங்களை பற்றி சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், படாத பாடு, எல்லா பக்கமும் அடி, எந்த பக்கமும் தலையெடுக்க முடியாமல், அதாவது இருக்கலாமா போயிடலாமாங்கிற அளவுக்குலாம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண்களாவது ஓரளவுக்கு கொஞ்சம் மனதைரியத்தில் ஏதோ சமாளிச்சுறாங்க. பெண்கள்லாம் ரொம்ப அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி, அதாவது குடும்பத்தோடு சேர்ந்திருந்தால் அது தெரியாது. சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். சிங்கிள் பேரண்ட்டு, குழந்தைகளை வச்சுண்டு எந்த விதமான ஒரு வருமானம் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அந்த கும்பராசி அந்த பெண்கள்லாம் எடுத்துக்கோங்களேன், எவ்வளவு சிரமங்கள், எவ்வளவு கஷ்டங்கள் வாழ்க்கையில், எவ்வளவோ கெட்ட விஷயங்களை தாண்டி வந்திருப்பாங்க. இருந்தாலும் நினச்சி பாருங்கள். எதுக்கு சொல்கிறேன்னு, இதுக்கப்புறம் வரக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக தான் இருக்கும். ஆனால் வந்து சில சில விஷயங்கள் நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன சொன்னேன், பிரச்சனைகளை வெல்லும் சக்தி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் எவ்வளோ அடிபட்டுட்டீங்க, ஆனாலும் இதுக்கப்புறம் யோசித்து செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. வெளியூர் வாய்ப்பு நிறையா வரும். சில பேருக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். சில பேருக்கு வெளிநாடு யோகங்கள்லாம் உண்டு. குடும்பத்தில் பிளவுகள் மாறுபடும். சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி குடும்பத்தில் ஓரளவுக்கு ஒத்துமை, சந்தோஷம் எல்லாம் இருக்கும். ஆனால் நல்லா வந்து போயிட்டு இருந்தோமோ பேச்சுவார்த்தை கடைசி வரைக்குமே இருக்காது. உங்கள் குடும்பத்தில் நல்லா வந்து போயிட்டு இருப்போம். அதாவது சதா சர்வகாலமும் உங்கள் குடும்பத்துக்கு வருவான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வருவான், மத்தியானம் வருவான், சாயங்காலத்தில் வருவான். எப்போ டைம் கொடுக்கும், ஒரு நாளைக்கு வீட்டுக்கு 3 தடவையாவது வந்துடுவான், 2 தடவையாவது வந்துடுவான். நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணீங்க, சும்மா தான் வந்துட்டு போனால் பார்க்கலான்னு வந்தேன் அப்படி இப்படின்னுவான். ஆனால் திடீர்னு வரமாட்டான் ஆள். அப்போ வரவும் மாட்டான், பேசவும் மாட்டான். அப்போ ஏதோ நமக்கு சதி பண்ணுறான்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க. சில விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. ஏன்னா யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க. கும்பராசி, சதய நட்சத்திர கும்பராசி, புரட்டாதி நட்சத்திர கும்பராசி, இதெல்லாம் நம்பாதீங்க. அதே போல் அவிட்ட நட்சத்திர கும்பராசி கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காதல் சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு திருமணம்லாம் இப்போ அடுத்தடுத்து சில விஷயங்கள்லாம் நிறையா நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. புதிய தொழில் ஆரம்பம், புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, புதுசாக தொழில் அபிவிருத்தி பண்ணுறது, நல்ல விஷயங்கள் நடக்கிறது, இது எல்லாமே நல்லா இருக்கும். சொத்து சம்பந்தமான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பட்டா சிட்டா அடங்கல் சிரமம் நிறைய விஷயங்கள்லாம் இன்றைக்கி நிறைய வாங்குறதுக்கான இந்த மாதத்துக்கான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். ஒரு கோர்ட்டு கேஸ் நடக்கிறது, ஒரு சில விஷயங்கள் நடக்கிறது, நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சாதகமான சில நல்ல தீர்ப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போட்டித் தேர்வில் மாணவ மாணவிகள் நிறைய ப்ரைஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய வின் பண்ணுவாங்க. போட்டித் தேர்வு அப்படின்னு வரும்போது நிறையா நீ நான் வரும்போது நிறையா மாணவ மாணவிகள் நிறையா சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. காது பல் சம்பந்தமான, டென்டல் சம்பந்தமான, காது சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா வரும். உடல்நிலை இப்போ எடுத்தோம்னா லங்ஸு, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சியோகிராம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு கண் பார்வை குறைபடும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நடக்கக்கூடிய சூழ்நிலை, நடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு சில இது இருக்கும்போது குதிகால் வலி இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. நடக்க முடியாது, மூட்டு வலி, ஒரு இடத்துக்கு நம்மளால் போக முடியலையே, ஒரு இடத்துக்கு நம்மளால் வர முடியலையே அப்படிங்கிற ஒரு சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து கால பைரவர், ஆஞ்சநேயர் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். இதுக்கப்புறம் அப்புறம் வரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் நல்ல நேரம் தான். ஸோ ஒன்றும் கவலைப்பட, இதுக்கப்புறம் வரக்கூடிய நேரங்கள்லாம் நல்ல நேரமாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் வந்து உங்களோட விஷயத்தை நீங்கள் நிறையா பயன்படுத்திக்க வேண்டும் அப்படின்னு இருக்குது. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட நீங்கள் சில விஷயங்களை ரொம்ப நன்கு பயன்படுத்திக்க வேண்டும். உங்களுக்கான வாய்ப்பு வரும்போது அதை நீங்கள் நல்லா சிறப்பாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அரசியல் தொடர்பான வழக்குகள் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உள்ளூர் தெருவில் மாணவர்களுக்கு நிறைய வெற்றிகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க, அதுதான் உங்களுடைய கர்மா பலன். ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க, பாபம் நீங்கும். தோல் சம்பந்தமான பாதிப்புகள் நிறையா இருக்குது. ஸோ கஷாயம் குடிங்க, சில நேரத்தில் தவிர்க்காதீங்க. அதிர்ஷ்ட எண்கள் 5, தவிர்க்க வேண்டிய எண்கள் 9. அதிர்ஷ்டமான கடவுள் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா திறமை வெளிப்படும். நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா உதாசீனம் பாதிக்கும். நீங்கள் எதையாவது உதாசீனப்படுத்தினீங்கன்னு சொன்னால் அது பாதிக்கும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு சொல்லுவாங்க. உதாசீனப்படுத்தாதீங்க, எதையும் யோசித்து செய்யுங்க எது செஞ்சாலும். ஷேர் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது சாதகமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கூடி வரும். பெண்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் நிறைய சக்ஸஸ் பண்ணலாம். சிறு குறு தொழில்கள்லாம் சக்ஸஸ் பண்ண முடியும். சின்ன சின்ன வியாபாரங்கள்லாம் நிறைய சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது மனிதர்களிடம் கவனமாக, புதிய நண்பர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு முன்னோர்கள் ஆசிகள் இருக்குது, குலதெய்வ ஆசி உங்களுக்கு நிறையா இருக்குது. அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணக்கூடிய யோகங்கள் அமைப்புகள் எல்லாமே இருக்குது. இந்த ஒரு நேரத்தில் நான் சில பதிவு செய்ய ஒரே ஒரு விஷயம் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இந்த ராசிக்கு என்ன அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. நான் இப்போ தான் நடுவாந்திரமாக நான் கேள்விப்பட்டது கூட, நடுவாந்திரமாக கூட நான் சில கேள்விப்பட்டேன். அதுவும் முக்கியமாக என்ன ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி கேட்டதுனால நான் இந்த பதிவு நான் பண்ணுறேன். இது ஏன் சுவாமி எங்கள் ராசிக்கெலாம் நாங்கள் திருப்பதி போகக்கூடாது அப்படிங்கிற. ஏன்ப்பா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஏன் தாராளமாக போகலாம். சுவாமி தரிசனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடியது யாருக்குமே அந்த விஷயம் கிடையவே கிடையாது. எல்லா ராசிக்காரர்களும் எல்லா கோவிலுக்கும் போகிறது தான் சிறப்பு. இந்த ராசிக்காரங்க இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, அந்த ராசிக்காரங்க அந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு எந்த சாஸ்திரத்துலையும் சொல்லலை, எந்த சாஸ்திரத்துலையும் சொல்லலை. எல்லா இப்போ ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு கேட்குறேன். நாங்கள் கும்பராசி, நாங்கள் திருப்பதிக்கு போகக்கூடாதா, போனால் எங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வருமா அப்படின்னு அப்படிலாம் யார் சொன்னால்? அந்த மாதிரிலாம் சுவாமியை வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவன் மனுஷனே கிடையாது. அந்த இந்த கோயிலுக்கு போகாதீங்க உங்களுக்கு பாவம் வந்து சேரும், இந்த கோயிலுக்கு போகாதீங்க, என்னையா இதெல்லாம்? ஒரு உங்கள் ஒரு காமன் சென்ஸே கிடையாதா? ஒரு யாருக்கு எப்படி என்ன சொல்லணுங்கிறதே தெரியாதா? சொல்லுங்கள். அதாவது சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ பயமுறுத்தி விட்டுறது. நீங்கள் இந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு பாவம் வந்துடும், பெருமாளை கும்பிட்டா பாவம் வந்து சேருமா? அவர் பெருமாள்லாம் நம்ம எப்படி வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம், எப்படி இருக்கக்கூடிய தெய்வங்கள் அதெல்லாம். சிவபெருமான் எப்படிப்பட்ட தெய்வம், பிரம்மா, விஷ்ணு, சிவன், நம்மெல்லாம் நம்ம தெய்வ வழிபாடுகள்லாம் எப்படியெல்லாம் இருக்குது. நீ அங்கே போகாத, நீ இங்கே வராத, நீ இங்கே கும்பிட்டு அங்கே போ, அங்கே கும்பிட்டுட்டு இங்கே வா. மனுஷால போட்டு இப்படி படாத பாடு படுத்துறீங்களே. உங்ககிட்ட இந்த மனுஷன், இந்த மக்கள் மாட்டிண்டு பா, தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் நல்ல வழி மக்களுக்கு காட்டுங்க. மக்கள் நீங்கள் இந்த இது இப்படி பண்ணுங்க, சரியான வழி மக்களுக்கு காட்டுங்க, அந்த வழியில் மக்கள் போவாங்க. அறகுறையாக ஒரு விஷயத்தை அவங்களுக்கு பதிவு பண்ணி அவங்க பாவம் அவங்கள திக்குமுக்காட வைக்காதீங்க. சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.